ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master, tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் triple nine angel number type பண்ணுங்கள். ட்ரிபிள் நைன் ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, நம்மளோட லைஃப்பில் ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்கறது, ரொம்ப நாள் நடக்காத வேலைகளுக்கு ஒரு நடந்து முடியறதுக்கு உண்டான தருணம் உருவாகிறது. சில வேலைகள் வந்து இது அவ்வளோதான் பெண்டிங் தானாட்டிருக்கு, இது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போவாதாட்டிருக்கு அப்படின்னு நினச்சதெல்லாம் உங்களுக்கு திடீர்னு அந்த வாய்ப்பு உருவாகும், அதை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஸோ ஒரு விஷயத்த முடிச்சு அடுத்த விஷயத்துக்கு போகிறது, ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ணுறது, இது எல்லாம் ட்ரிபிள் நைன் ஏஞ்சல் நம்பர். நீங்கள் அடிக்கடி கண்ணில் பார்க்குறீங்கனாலும் இந்த மீனிங் தான். இதெல்லாம் மைண்டில் நினச்சி கமெண்ட் செக்ஷனில் triple nine angel number type பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு உண்டான டேரட் ரீடிங் பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நல்லா ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஃபினான்ஷியலி ரொம்ப சேஃபாக இருக்கணும். எந்த இடத்துலையும் பணத்தை வந்து விட்டுறாதீங்க. உங்களோட பணம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஒரு பட்ஜெட்டிங் பண்ணுறீங்க, நம்ம இந்த செலவு இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அந்த பிளானை மீறி வேறு செலவு வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அது தேவையா தேவை இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. தேவையில்லாத பண செலவு, ஒரு ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடான செலவுகள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கூடிய சான்சஸ் வந்து இந்த வாரம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அமைப்பில் இவங்க கூட போனால் நமக்கு தேவையில்லாமல் செலவு வைப்பாங்க, இவங்க கூட போனால் நமக்கு தேவையில்லாத பிளானிங் பண்ணி விடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் சேஃபாக இருந்துக்கோங்க. நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அவங்க கூட ரொம்ப ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்கணும். இல்லைன்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அது ஒரே ஊரில் பண்ணீங்கன்னாலும் சரி, இல்லை அவங்க வேறு ஊரில் இருக்காங்க, நீங்கள் ஒரு இடத்துலேருந்து பண்ணுறீங்க, அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் மட்டும் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுவுமே வந்து ரொம்ப சேஃபாக டீல் பண்ணணும். அதே மாதிரி இப்போ ஒரு புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆண் கூடயோ இல்லை ஒரு பெண் கூடயோ ஒரு புது ரிலேஷன்ஷிப் உருவாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது வந்து ரொம்ப சேஃபாக இதுக்குள்ளே நம்ம போகணுமா அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு அவங்க கூட வந்து கம்யூனிகேட் பண்ணுங்க. அதுக்கு மேலே உங்களோட ஹெல்த் வைஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட ஹெல்த் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், ஆக்டிவாக இருப்பீங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. உங்களோட ஹெல்த்து தான் வந்து உங்களோட இருக்கிறதுலே பயங்கர ப்ளஸ் பாயிண்ட்டு. பட் இருக்கிறதுலே நமக்கு ஹெல்த்து நல்லா இருந்துச்சுனாலே எல்லாமே பெட்டராக கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஹெல்த்து வந்து நல்லா இருக்குது. உங்களோட ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் தெளிவாக பண்ணி கொடுப்பீங்க. உங்களோட குடும்பத்துக்கு எந்த குறையும் வைக்க மாட்டீங்க. தேவையான பண உதவியை வந்து அந்தந்த டைமில் உங்களோட கைக்கு வந்துடும். தெளிவாக குடும்பத்துக்கு உண்டான விஷயத்த எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக கொண்டு போவீங்க. இதை பேலன்சிங்காக கொண்டுட்டு போகக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. உங்களோட ஒவ்வொரு வேலையும் வந்து எங்கேயோ நின்ன மாதிரி இருக்குது, என்ன ஒன்றும் நடக்காத மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ஸ்லோ மூமெண்ட்ல சில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. பட் அது சீக்கிரமாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. இதுல எந்த லாஸும் நடக்க போறது இல்லை. சேஃபர் சைடில் தான் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு இந்த வாரம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் ரொம்ப அழகாக பயன்படுத்திக்குவீங்க. அந்த வாய்ப்புகளுக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. ஏன்னா வேற சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன சுகங்களில் நீங்கள் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு முக்கியமான விஷயத்துல அதிக டைம் கொடுக்காத கொடுக்காம போகிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு எது லைஃப்பில் ரொம்ப தேவையோ, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதுக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி அது மேலே ஒர்க் பண்ணுங்க. அச்சீவ்மெண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பெரியவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, உங்களோட அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் இதுக்குண்டான பிளானிங்லாம் பண்ணுவீங்க. இது ரொம்ப சந்தோஷமாக ட்ராவல் பண்ணுவீங்க. ரொம்ப சைல்டிஷான ஒரு எனர்ஜிக்குள்ளே இருக்கீங்க, ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு எனர்ஜிக்குள்ளே இருக்கீங்க. ஸோ உங்கள் நீங்கள் யார் கூட எல்லாம் பேசுகிறீங்களோ அவங்களுக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாம், நீங்கள் வந்து நல்லா பேசுகிறீங்க, உங்ககிட்ட இன்னும் நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட பேசணுன்றதுக்காகவே கால் பண்ணுவாங்க, டெக்ஸ்ட் பண்ணுவாங்க, உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து எல்லாமே பெட்டராக தான் இருக்குது. நீங்கள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பெருசாக இது பண்ணிக்க மாட்டீங்க. சின்ன கால்வலி வந்துச்சுன்னா அதெல்லாம் அதுவாக போயிடும்னு நீங்களே கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. மாத்திரை மருந்தெல்லாம் இல்லாமலே நீங்கள் சரி பண்ணிட்டு போயிடுவீங்க. அதுக்கு மேலே வந்து இப்போ டேப்லெட்ஸ் எதுக்காவது முழுங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் அதுக்கு உண்டான வேலையை உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணும். இப்போ நாலு நாள் கழிச்சு வந்து டாக்டர் உங்களை பார்க்க சொல்கிறாங்கன்னா அது ரொம்ப தெளிவாக அதெல்லாம் சரியாகி போயிட்டு டாக்டர் பரவாயில்லையே உனக்கு சீக்கிரமாக சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஹெல்த் வந்து பெட்டராக இருக்கும். உங்களோட பண விஷயத்துல உங்களுக்கு யாராவது கொடுக்கணும், கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் டிலே பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஆன் டைம்ல பண்ணாம அதெல்லாம் வந்து நீங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பணத்தோட ஸ்ட்ரகிள் வந்து நடக்க போறது இல்லை. இந்த வாரம் உங்களுக்கு தேவையான பணம் நீங்க கையில வச்சிருப்பீங்க. சிலர் கொடுக்க வேண்டியவங்க மட்டும் கொஞ்சம் டிலே பண்ணி கொடுப்பாங்க. நீங்க கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்கு. கடன் குறைஞ்சிட்டு வர்றதையும் நல்லாவே சென்ஸ் பண்ணுவீங்க.
இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். படிக்கிறவங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியாக இருக்கும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி நம்ம படித்தே ஆகணும்னு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி உக்காந்து தான் ஆகணும். நிறையா என்ஜாய்மெண்ட்டெல்லாம் நம்ம லைஃப் லாங் வந்து பண்ணிக்கலாம், ஆனால் படிக்கிறதுல உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டா இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு சில இடத்துல உங்களுக்கு ஒரு சடன் சர்ப்ரைசஸ்லாம் இருக்கும். அந்த சடன் சர்ப்ரைசஸை வந்து நீங்கள் எமோஷ்னலி பேலன்ஸ்டாக அதை வந்து ஃபேஸ் பண்ணணும். சில இடத்துல வந்து நீங்கள் இது இதுதான் நடக்கும், இவங்க இப்படி தான் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ஸில் இருப்பீங்க. பட் அந்த சடன் சர்ப்ரைஸ் வந்து அது அவ்வளோ ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம், பேலன்ஸ்டாக இருங்க. சில விஷயம் இந்த டைமில் நடக்காது, வேறு டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சில இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப பேசுறதா இருந்தாலும் சரி, உங்களோட இதை நான் இப்படி தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுற மாதிரி எங்கேயுமே இருக்க வேணாம். கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து சைலண்ட்டாக சக்ஸஸ் பண்ணுங்கள். வெளியே யார்ட்டையும் காட்டி இதை நான் பண்ணிடுவேன், இது எனக்கு இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது, நான் இந்த பொருள் வாங்கியிருக்கேன், அந்த மாதிரி எங்கேயுமே நீங்கள் ரிவீல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து சைலண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். உங்களோட சக்ஸஸ்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் காமிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிலத்தில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு பல மடங்காக கொண்டுட்டு வந்து கொடுக்க போகுது. இந்த வாரத்தில் அதுக்கு உண்டான பிளான் பண்ணுவீங்க. உங்களோட வீட்டில் புதுசாக செடிகள், புதுசாக மரங்கள் இதெல்லாம் நட்டு வைக்கிறதுக்கோ வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கோ இதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பூத்து குலுங்கும். அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ க்ரோத் இருக்கோ அதே மாதிரி உங்களோட லைஃப்பில் க்ரோத் வந்துட்டு இருக்கு, பாசிட்டிவாக இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உங்களோட குடும்ப நபர்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட சில இடத்துல வந்து நான் இப்படி பிளான் பண்ணி வந்தேன், இந்த பிளான் இந்த மாதிரியே நடக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது எல்லாமே இருக்கு, எல்லாமே உங்களுக்கு எதுவுமே குறை கிடையாது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை அந்த நேரத்தில் செய்ய முடியாது. அதாவது நீங்கள் வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கலாம், ஒரு நல்ல விஐபி ஸ்டேட்ல இருக்கலாம், ஆனால் வந்து இது ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அந்த டைம்ல அது கிடைக்காது. அந்த டைம்ல அது நீங்க எத்தனை பேர் ஆள் வச்சு பண்ணீங்கனாலும் நடக்காது. அது ஏன் நடக்கல அப்படின்னா அந்த டைம்ல உங்களுக்கு அதுக்குண்டான அமைப்பு இல்லைன்னு அர்த்தம். அதனால கோவப்படுறதோ சோகப்படுறதோ எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு தேவையான விஷயம்லாம் கொஞ்சம் டிலே டைம். இப்போ வந்து ஓவராலாக ஒரு வெயிட்டிங் டைம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களோட ஹார்ட் ஒர்க் போடுறது, உங்களோட எஃபர்ட்ஸ், உங்களுக்கு உங்களோட மேக்சிமம் பொட்டென்ஷியலை இந்த வாரம் காட்டி தான் ஆகணும். அது வந்து யார்கிட்டயும் வெளியே இருக்கவங்க கிட்ட காட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்குள்ள உங் உங்களுக்குள்ளேயே நீங்கள் காம்படிட் பண்ணிக்கோங்க.
நேற்று நான் எப்படி ஒர்க் பண்ணேன், இன்னைக்கு நான் எப்படி ஒர்க் பண்ணேன், நான் நேற்று எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன், இன்னைக்கு எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன், நேற்று நான் எவ்வளோ வேலை கம்ப்ளீட் பண்ணி எவ்வளோ ஏர்ன் பண்ணேன், இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன், நாளைக்கு என்ன பண்ண போறேன். அது மாதிரி உங்களுக்குள்ள உங்களோட காம்படிட்டர் நீங்களே தான். அப்படி வச்சு நீங்க இந்த வாரம் ஒர்க் பண்ணீங்கன்னா தான் உங்களோட சக்ஸஸை ஊர் பேசும். இதுதான் என்னோட சக்ஸஸ்ன்னு நீங்க காட்டுறது இந்த வாரம் கரெக்டாக இல்லை. சக்ஸஸை வந்து நீங்க உங்களோட பேரை, உங்களோட முகத்தை நீங்க யாருன்னு சொல்லி செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்காம அடுத்தவங்க பார்த்து உங்களை ரெகக்னைஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெட்டரா இருக்கு. அதுக்கு நீங்க கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணணும். மோர் பொட்டென்ஷியல், மோர் எஃபர்ட்ஸ் இந்த வாரம் எல்லாமே நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட படிப்பா இருந்தாலும் சரி, இதே சேம் பேட்டர்ன் தான். ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிடணும். நிறைய எஃபர்ட்ஸ் வந்து தனியாக இருக்கிறப்ப நீங்க போட்டாகணும். இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.